வணக்கம். பாஜகவில் வந்து கோஷ்டி மோதல் இல்லாமல் இருக்குமா? எப்படி இருக்கும்? பயங்கரமான மோதல் இருக்குது. அதுவும் அண்ணாமலை வந்து மாநில தலைவர் பதவிக்கு வந்த பிறகு கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாத்துக்குமே பயங்கரமான கோபம். எப்படி இவருக்கு வந்து மாநில தலைவர் பதவி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது இல்லாமல் மக்கள்கிட்ட வந்து ரொம்ப அழகாக ரீச் ஆகிட்டார் அண்ணாமலை. அண்ணாமலை இல்லைன்னா தமிழ்நாட்டில் பாஜக இல்லைப்பா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டார். இதுக்கு வந்து என்னென்னா தமிழிசை சவுந்தரராஜனுக்கெல்லாம் பயங்கர டென்ஷன். எவ்வளோ தூரம் நம்ம மாநில தலைவராக இருந்தோம், நம்ம கட்சியை வளர்த்தோம், அதை தாண்டி பார்த்திங்கன்னா கவர்னராக இருந்திருக்கணும், நாடாளுமன்ற தேர்தல் வந்து தோத்துட்டோம், இப்போ ஒன்றுமே போஸ்டிங்கே இல்லை. பாஜக மேலிடம் வந்து நமக்கு ஏதாவது தமிழ்நாட்டில் முக்கியமான பதவி கொடுப்பாங்க, குறிப்பாக மாநில தலைவர் பதவி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருந்தது. தமிழிசை சவுந்தரராஜனை பெருசாக கண்டுக்கவே இல்லை. அண்ணாமலையை பற்றி அவங்க விமர்சனம் பண்ணும்போது கூட அமித்ஷா கூப்பிட்டு கண்டித்து வச்சிரு, இனிமேல் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, மாநில தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை கேளுங்க அப்படின்னு. அண்ணாமலை சொல்கிறத நம்ம என்ன கேட்குறது? நம்ம ஏற்கனவே மாநில தலைவராக இருந்தோம், கவர்னராக வேறு இருந்தோம், நம்ம வந்து அண்ணாமலை சொல்கிறத நம்ம கேட்டுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன நினச்சாங்க, ரொம்ப சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. ஒன்றுமே பேசுகிறதே இல்லை. இப்போ அவங்க செய்தியாளர் சந்திக்கிறது எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. என்னப்பா அப்படின்னு விசாரித்து பார்த்தோம்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு மாநிலத்தில் ஒரு முக்கியமான ஒரு பதவி கொடுக்கணும், கொடுத்து அவங்க வந்து நம்மளுக்கு வந்து அண்ணாமலை நம்மளை மதிக்கிற மாதிரி செய்யணும், அது இல்லாமல் ராஜ்யசபை எம்பி ஆக்கி நம்மளுக்கு ஏதாவது மத்திய அமைச்சர் பதவியாவது கொடுக்கணும், நாடாளுமன்றத்தில் வந்து நம்ம எப்படியாவது ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சுட்டு மத்திய அமைச்சர் ஆயிடுவோம்னு ஒரு கனவு இருந்தது, ஜெயிக்க முடியல. எப்படி நிர்மலா சீதாராமனுக்கு ராஜ்யசபை சீட்டை கொடுத்து ம மத்திய அமைச்சர் ஆக்குனாங்களோ அதே போல் ஒரு மத்திய அமைச்சர் ஆக்குனா கூட ஒரு நல்லது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமும் இருக்குது. அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நமக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கோபமும் இருக்குது. அதனால வந்து அவங்க சைலண்ட் ஆகிட்டாங்க. சரி, இன்னொருத்தங்க இருக்கிறாங்க, வானதி சீனிவாசன். அவங்க வந்து பயங்கரமான ஒரு நபர். அண்ணாமலை கோஷ்டிக்கும் அவங்களுக்கும் அடிக்கடி கோயம்புத்தூரில் ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பஞ்சாயத்தில் யார் பெரியவர், நீ பெரியவரா நான் பெரியவரா, நான் கட்சியில் எத்தனை வருஷமாக இருக்கிறேன், கோயம்புத்தூரில் எனக்கு தான் செல்வாக்கு ஜாஸ்தி, அதிமுகவில் இருக்கிற முக்கியமான நபர்கள்லாம் வந்து எனக்குன்னா வேலை செய்வாங்க, உங்களை என்ன எதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பயங்கரமாக இது பண்ணாங்க. கோயம்புத்தூரில் பிஜேபியில் வந்து அண்ணாமலை கோஷ்டி தனியாக இருக்குது, வானதி சீனிவாசன் கோஷ்டி தனியாக இருக்குது. இப்படி கோஷ்டி கோஷ்டியாக செயல்படுறது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு இடையில தான் வானதி சீனிவாசன் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்ச ஒரு விஷயம்தான், அங்கே இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் கூப்பிட்டு நிர்மலா சீதாராமனை வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஜிஎஸ்டியை பற்றி பேசினாங்க. ஜிஎஸ்டி விவகாரத்தில் கூட அவர் அன்னபூரணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் சொன்னது கூட ஒரு தவறான கருத்து தான். அவர் வந்து பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, ஆனால் பண்ணுக்குள்ளே க்ரீம் வச்சா பதினஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். இதை ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறார். அதே கடையில் போய் அன்னபூர்ணா கடையில் போய் பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த பன்னு க்ரீம் பண்ணெல்லாம் வந்த பிறகு அதை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்ருக்காரு. அதில் போட்டிருக்க ஜிஎஸ்டி எல்லாம் காட்டிருக்காரு. இருபது ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பன்னு இவ்வளோ க்ரீம் வச்சு தரது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். ஆனால் வந்து அவங்க ஜிஎஸ்டி எவ்வளோ போட்டிருக்காரு, அவர் வந்து சொன்னது சீனிவாசன் நிர்மலா சீதாராமன்ட்ட சொன்னது வந்து பதினஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி அப்படின்னு சொன்னார். பதினஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி போல் அஞ்சு சதவீதம் தான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பில்லையே காட்டினார்.
அது மாதிரி வந்து அவர் ஒரு தவறான கருத்தை சொன்னார். அந்த தவறான கருத்தும் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் வீடியோ பெருசாயிருச்சு. அதுக்கப்புறம் அவரே வானதி சீனிவாசன்ட்ட பேசினார். வானதி சீனிவாசன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏங்க நான் உன் ஹோட்டலில் வந்து என்றைக்குங்க சாப்பிட்ருக்கிறேன், அப்படியே ஒரு தடவை வந்து சாப்பிட்ருந்தா கூட நான் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஜிலேபியை சாப்பிட்டேன், காரம் சாப்பிட்டேன் அப்படின்லாம் பொத்தம்போதுள்ள பொதுவெளியில் ஒரு பெண் எம்எல்ஏ அப்படின்னா அநாகரிக முறையில் நீங்கள் பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொந்தளிப்போடு அவங்களும் வந்து மறுநாள் செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன்ட்ட வந்து அவர் சீனிவாசன் பேசி, அம்மா கோச்சிக்காதீங்கம்மா, நான் தெரியாமல் கொஞ்சம் அப்படி ஜனரஞ்சமாக பேசணுமேன்னு சொல்லிட்டு பேசிட்டேன், நீங்கள் கோச்சிக்காதீங்க, உங்கள்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், அப்புறம் அமைச்சர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்து மன்னிப்பு கேட்கணுமா அம்மா, தயவு செய்து சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி அப்புறமா அவரும் போய் மன்னிப்பு கேட்டார். அந்த வீடியோவையும் தூக்கி பாஜக ஐடி விங்க போட்டு விட்டாங்க. இது பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய தொழிலதிபர் தெரியுமா அவர்? அவரை நம்பி தான் இங்கே அவர் தான் அந்த ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் கூட. அப்படிப்பட்டவரை வந்து நீங்கள் கேவலப்படுத்திட்டீங்க, அவமானப்படுத்திட்டீங்க, எந்திரிச்சு மன்னிப்பு கேட்க வச்சுட்டீங்க, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை எழுப்பி விட்டாங்க. நாடா இது பஞ்சாயத்து எங்கிட்டு போனாலும் சுற்றி சுற்றி அடிக்கிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து அந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் ஆற போடணுமே, என்ன பண்ணுறது, இப்போ அண்ணாமலை வேறு இல்லை, இந்த பஞ்சாயத்தை நம்ம சரியாக தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அண்ணாமலை ஒரு ட்வீட்டை போட்டு விட்டார். இது மாதிரி அன்னபூரணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனுக்கு நடந்த விஷயங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட்டை போட்டார். ட்வீட்டை போட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி பேசிட்டார், மன்னிப்பும் கேட்டார். மன்னிப்பு கேட்டோன்னா அண்ணாமலையே நேரடியாக நம்மள்கிட்ட பேசிட்டார்யா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து உரிமையாளரும் வந்து இந்த பிரச்சனையை எப்படியே விட்டுருங்க, வேணாம், இதுக்கு மேலே நமக்கெல்லாம் ஒன்றும் லாய் சுத்தப்படாது, நம்ம இதே தொடர்ந்து பயணம் பண்ண முடியாதுப்பா, விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். இது வந்து எங்களுக்குள்ளே நடந்த ஒரு விஷயம், இதை பெருசாக்க வேணாம், அரசியலாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டார். இப்போ வந்து என்னன்னா வானதி சீனிவாசனுக்கு ஒரு பஞ்சாயத்து அங்கே ஓடுது. என்னன்னா இப்போ வந்து கட்சியை வந்து அவங்க கட்சி நிதி அப்படின்னு வாங்கினாலும் அது மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல் தொழிலதிபர்கள் இவங்கள்ட்ட தான் போய் சந்திக்கணும். இப்போ வந்து அவர் சீனிவாசன்ட்ட வந்து வம்பிழுத்தாச்சு, என்ன பண்ண முடியும்? இனிமேல் தொழிலதிபர்கள்லாம் நம்ம போய் நின்று கட்சி நிதி அப்படின்னு கேட்டோம்னா கொடுப்பாங்களா? கொடுக்குறதுக்கு யோசிப்பாங்க. எங்கள் தலைவரே வச்சு நீங்கள் செஞ்சு விட்டீங்க, அவரை அவமானப்படுத்திட்டீங்க, அவரை வந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டீங்க, நாங்கள் எப்படிங்க இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் அவங்களுக்கும் இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா தேர்தல் சமயத்தில் அவங்களுடைய உதவியெல்லாம் நமக்கு தேவைப்படும். திரும்பவும் நம்ம கோயம்புத்தூரில் தான் நிற்க போகிறோம். நிற்க போகும்போது அவங்களுடைய உதவி நமக்கு தேவைப்படும். அவங்க திடீர்னு நமக்கு புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னாலும், பண உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாலும் நமக்கு பெரிய பஞ்சாயத்து ஆகி போவோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அண்ணாமலை திடீர்னு வந்து ஏன் உள்ளே பூந்து அவர் மன்னிப்பு கேட்டு ஆட்டையவே கலைச்சி விட்டார். நம்ம யாருமே வந்து செயல்படவே முடியாத அளவுக்கு அவர் வந்து அண்ணாமலை பேர் வாங்கிட்டு போயிட்டார். தொழிலதிபர்கள் எல்லா மத்தியிலையும் பார்த்திங்கன்னா இப்போ அண்ணாமலை தான் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, அவங்க எல்லாருமே அண்ணாமலை அண்ணாமலைன்னு புகழ்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே எண்ணம் வந்தது. சரி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு இருக்குது, அண்ணாமலை மேலே இருக்குது. அண்ணாமலை ஏற்றும் பேச முடியாது. ஏற்கனவே பெரிய கவர்னராக இருந்தவங்களே வந்து அண்ணாமலைக்கு எதிராக அவங்க செயல்பட முடிவு பண்ணி செயல்பட்டாலும், ஒரு கும்பலாக சேர்ந்து அண்ணாமலை அட்டாக் பண்ணாலும் பாஜக மேலிடம் அண்ணாமலை மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களே, அண்ணாமலை மேலே தமிழக மக்களும் நம்பிக்கை வச்சுருக்காங்களே அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலையை மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. எப்படியாவது மாற்றணும். அதுக்கு ஒரு கையில் வந்து ஒரு துருப்பை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் மூலமாக அண்ணாமலையை மாற்ற முடியும் அண்ணாமலைக்கு. ஏன்னா பாஜக வந்து அதிமுக கூட்டணியை விரும்புது, மேலிடம் வந்து விரும்புது, அண்ணாமலை விரும்பலை. இதை பயன்படுத்துவோம், நம்ம எடப்பாடி பழனிசாமி மூலமாக ஒரு அட்டாக் பண்ணுவோம் பாஜக மேலிடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் என்ன செய்கிறாங்க, தமிழிசை, இவங்க ராஜா, அப்புறமா வானதி சீனிவாசன், இது போல் நயினார் நாகேந்திரன், இது போன்ற நபர்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி மூலமாக காய் நவுத்துறாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி செய்யுங்க, அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலேருந்து இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து உங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பாஜக மேலிடம் எப்படி எடுக்கும்? இப்போ லண்டனில் இருக்கிறாரு. லண்டன்ல இருந்து அவர் வந்த பிறகு, மாநில தலைவர் பதவி வந்த பிறகு, அவர் மாநில தலைவர் பதவி மாநில தலைவராக அவர் வந்த பிறகு அவர்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணி இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி டிமாண்ட்லாம் வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொஞ்சம் ஒதுங்கிருங்க அப்படின்னு பாஜக மேலிடம் வந்து கேட்குற அளவுக்கு அண்ணாமலை வந்து சாதாரண ஆள் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அண்ணாமலை லண்டனில் இருக்கும்போதே அண்ணாமலை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி கொஞ்ச நாள் வரைக்கும் அங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாமா, மாநில தலைவர் பதவியை மாற்றிடலாமா? அப்படி மாநில தலைவர் பதவியை மாற்றணும் அப்படின்னம்னா பாஜக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் இருக்குது. இப்படி எல்லாருமே வந்து அண்ணாமலை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொன்னாலும், அண்ணாமலை மாற்றுறதுக்கு கூட்டணி வர கட்சிகள்கிட்டெல்லாம் போய் அழுத்தம் கொடுத்தாலும் அண்ணாமலையை மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து பாஜக மேலிடம் இருக்குது, தெளிவாக இருக்குது. ஆனாலும் இவங்க போய் எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி கூட்டணி கட்சிகள்கிட்ட போய் கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன்லாம் எவ்வளோ பெரிய நபர், அவங்கெல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட மூவ் பண்ணுறாங்க. கட்சியில் நான் வந்து எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்காமல் அமைதியாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் வந்து எனக்கு எல்லாமே இவ்வளோ தூரம் நான் வந்து அவமதிக்கப்பட்டிருக்கேன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருமே வந்து அவங்க கட்சிக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் யோசிப்பாங்கல்ல, அந்த யோசனை தான் அவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு தெரியுது. அதெல்லாம் தாண்டி கட்சிக்காக கடினமாக உழைச்சா, கட்சி தொண்டர்கள் வந்து ரொம்ப அக்கறையோடு பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக தொண்டர்கள் வந்து யாராக இருந்தாலும் அவங்க ஏற்றுக்குவாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம், இந்த முக்கோண மோதல் இருக்குல்ல, இது தொடர்ந்து இன்னமும் அதிமுக இது பாஜகவில் இருந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா, இல்லை வானதி சீனிவாசனுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.